பட்டாவிலே பல வகையான Patta இருக்கு. அதுல உங்க Patta என்ன வகைங்கிறத கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த வீடியோவில மொத்தம் எத்தனை வகை Patta இருக்கு, அது என்னென்ன வகையான Patta அப்படிங்கறத பார்ப்போம். முதல் வகை Patta பாத்தீங்கன்னா யூடிஆர் பட்டான்னு சொல்லுவாங்க. அதாவது யூடிஆர்னா அப்டேட்டிங் டேட்டா ரிஜிஸ்ட்ரி. இந்த யூடிஆர் Patta எப்படி உருவாச்சுன்னா 1979ல இருந்து 1989 வரை தமிழ்நாடு ஃபுல்லா அரசாங்கத்திலிருந்து ஆட்கள் நேரடியா அந்தந்த ஊருக்கு சென்று எல்லா இடத்தையும் மேனுவலா அளந்து அளந்த இடத்துக்கு யார் சொந்தக்காரருங்கிறத விசாரிச்சு அந்த இடத்தோட ஓனர் பேரையும் அவ அப்பா பேரையும் எழுதி அவருக்கு சொந்தமான இடத்தோட அளவு எவ்வளவுங்கிறதையும் எழுதி அந்த இடத்தோட வரைபடத்தையும் வரைஞ்சி நில அளவை தாசில்தார் பச்சை மையிட்டு கையெழுத்து போட்டு அரசு முத்திரையோட கொடுப்பாங்க. அதுதான் யூடிஆர் Patta. இந்த யூடிஆர் பட்டாவை கையில வச்சுக்கிட்டு என்கிட்ட தான் Patta இருக்குது, நான் தான் அந்த இடத்து ஓனர் நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா யூடிஆர் பட்டாவில பல குளறுபடிகள் இருக்குது. நீங்க ஏதாவது அந்த சொத்து மேல பரிவர்த்தனை செய்ய போகும்போது தான் அது தப்பா இருக்கு இது தப்பா இருக்குன்னு உங்களை போட்டு உருட்டு உருட்டு உருட்டுவாங்க. அதனால ஒருவேளை உங்ககிட்ட யூடிஆர் Patta இருந்துச்சுன்னா தயவு செய்து அந்த பட்டாவை எடுத்துக்கிட்டு விஓ ஆபீஸுக்கு போய் உங்க கையில இருக்க யூடிஆர் பட்டாவில் உள்ள டீடைல்ஸும் விஓ அலுவலகத்தில் இருக்கிற டீடைல்ஸும் சரியா இருக்கான்னு நீங்க இப்பவே சரி பார்த்து வச்சுக்கிடுங்க. நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது இந்த வேலையை நீங்க பண்ணலன்னா முக்கியமா ஏதாவது பரிவர்த்தனை செய்ய போகும்போது நீங்க மாட்டிக்கிடுவீங்க. அந்த இக்கட்டான சூழ்நிலையில நேரம் உள்பட எல்லாமே அதிகமா செலவாகும். அடுத்த வகையான Patta ஏடி கண்டிஷன் பட்டான்னு சொல்லுவாங்க. இந்த Patta பாத்தீங்கன்னா ஆதி திராவிடர் நலன் தாசில்தாரால ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு இலவசமாக வழங்கப்படும். இந்த பட்டாவோட டைட்டில்ல இருக்க மாதிரியே இந்த பட்டாவுக்கு சில கண்டிஷனும் இருக்குது. இப்படி இலவசமா வழங்கப்பட்ட அந்த இடத்தை பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட சில காலங்களுக்கு விற்க கூடாது. அப்படியே விற்றாலும் குறிப்பிட்ட சில சமுதாயத்துக்கு தான் விற்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சில கண்டிஷன் இருக்கும். அதனால உதாரணத்துக்கு இப்ப நீங்க ஒரு இடம் வாங்க போறீங்கன்னா அந்த இடத்தோட Patta ஒருவேளை ஏடி கண்டிஷன் பட்டாவா இருந்துச்சுன்னா நீங்க அந்த இடத்த வாங்காம இருக்கிறது நல்லது. அடுத்ததா நில ஒப்படை பட்டான்னு ஒண்ணு இருக்கு. அந்த பட்டாவில பாத்தீங்கன்னா வீட்டு மனைகள் மற்றும் விவசாய நிலங்கள் இருக்கும். அரசாங்கம் சில நிலங்களை முன்னாள் ராணுவ வீரர், பிற்படுத்தப்பட்ட ஏழை மக்கள், நலிவுற்றவர்கள், அறவாடிகள் போன்றவர்களுக்கு அரசு இலவசமாக கொடுக்கும் இடத்துக்கான Patta தான் நில ஒப்படை பட்டான்னு சொல்லுவாங்க. இந்த பட்டாவிலையும் பாத்தீங்கன்னா சில கண்டிஷன்கள் இருக்கும். அதனால இந்த மாதிரி Patta உள்ள இடங்களை யாராவது உங்ககிட்ட விற்க வந்தாங்கன்னா கவனமா இருந்துக்கிடுங்க. இந்த பட்டாவுக்கு டி கார்டு கண்டிஷன் பட்டான்னு ஒரு பேர் இருக்கு. அடுத்ததா டிஎஸ்எல்ஆர் பட்டான்னு சொல்லுவாங்க. டிஎஸ்எல்ஆர்னா டவுன் சர்வே லேண்ட் ரெக்கார்ட். அதாவது நகராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் இந்த டிஎஸ்எல்ஆர் எக்ஸ்ட்ராக்ட் தான் பட்டான்னு சொல்லுவாங்க. பொதுவா நகராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் எல்லாம் இடத்தோட பண மதிப்பு பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். அதனால டவுன் சர்வேர் அந்த இடத்தை துல்லியமா அளந்து கொடுக்கறதுனால தான் அதை டிஎஸ்எல்ஆர் பட்டான்னு சொல்றாங்க. அடுத்ததா தூசி பட்டான்னு சொல்லுவாங்க. என்னடா காத்துல பறக்க தூசிக்கலாமாடா Patta கொடுக்காங்கன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அது உண்மையிலே தூசி Patta கிடையாது, 2C Patta. இந்த Patta பாத்தீங்கன்னா அரசுக்கு சொந்தமான புளிய மரங்கள், பனை மரங்கள் மற்றும் கனிதரும் மரங்கள் இருந்துச்சுன்னா அதை மக்கள் அனுபவித்து பராமரித்துக் கொள்ள வழங்கப்படும் Patta தான் 2C Patta. இந்த 2C Patta உள்ள இடமா இருந்துச்சுன்னா அந்த இடத்தை அனுபவித்து பராமரித்துக் கொள்ள மட்டும்தான் அனுமதி இருக்கு. மற்றபடி அந்த 2C பட்டாவை வச்சுக்கிட்டு அந்த இடத்தை நீங்க விற்கவும் கூடாது. அதே மாதிரி 2C Patta இருக்க இடத்தை வாங்கவும் கூடாது. அடுத்ததா கூட்டுப்பட்டா. இந்த கூட்டுப்பட்டா பிரச்சனையில சிக்காத குடும்பம் தமிழ்நாட்டுல ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. கூட்டுப்பட்டா எப்படி உருவாகுதுன்னா, இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தர்கிட்ட தனி பட்டாவா 15 சென்ட் இடம் இருக்கு. இந்த 15 சென்ட் இடத்துல ஒருத்தருக்கு அவர் 5 சென்ட் வித்துருக்காரு. மறுபடியும் ஒரு வருஷம் கழிச்சு இன்னொருத்தருக்கு ஒரு 5 சென்ட் வித்துருக்காரு. ஆக மொத்தத்துல இந்த 15 சென்ட் இப்ப 3 பேர் பேர்ல இருக்கும். இதுல அந்த இடத்தை வாங்கின 2 பேரும் தனிப்பட்டாவுக்கு அப்ளை பண்ணி தனிப்பட்டா வாங்காத வரைக்கும் அந்த 3 பேரும் ஒரே சர்வே நம்பர்ல கூட்டுப்பட்டாவில தான் இருப்பாங்க. இப்போ ஒருவேளை நீங்க வாங்கின அந்த இடத்தோட பத்திரமும் உங்ககிட்ட இருக்குது, அதே மாதிரி அந்த இடத்தோட கூட்டுப்பட்டாவிலேயும் உங்க பேர் இருந்துச்சுன்னா நீங்களும் அந்த இடத்துல ஒரு ஓனர் தான். ஆனா நீங்க மட்டும் அந்த இடத்தோட ஓனர் ஆகணும்னா கண்டிப்பா தனிப்பட்டா வாங்கணும். இந்த தனிப்பட்டா வாங்குறதுக்கு தமிழ்நாடு பூரா ஏங்காத மனசே கிடையாது. ஆனா என்னன்னே தெரியல, காந்தி தாத்தா நிறைய சிரிச்சாருன்னா தனிப்பட்டா உடனே கிடைச்சிருது. ஆனா அதே காந்தி தாத்தா குறையா சிரிச்சாருன்னா தனிப்பட்டாவும் லேட்டா தான் கிடைக்குது. நீங்க உங்க பேர்ல பத்திரப்பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் சர்வேரை வச்சு அளந்து தனிப்பட்டாவும் வாங்கிட்டீங்கன்னா போதும், நீங்க மட்டும்தான் அந்த சொத்தோட ஓனர், வேற யாரும் அதுல தலையிடவே முடியாது. இன்னும் துவாராய Patta, தூய Patta அப்படின்னு சில பட்டாக்கள் இருக்குது. அது போக உங்களுக்கு தெரிஞ்சு வேற ஏதாவது Patta இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிடட்டும்.